வியாக்ராதிரூட க்ஷிப்ரப்பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
swamiyae saranam ayyappa. இருமுடி கட்டக்கூடிய இடத்துல ஒரு அணையா விளக்கு ஏற்றி வைக்கிறது வழக்கம். மலைக்கு புறப்பட்டு இருக்கக்கூடிய ஐயப்பன்மார்கள் நல்லபடியாக போய் சுவாமி தரிசனம் முடிச்சு வீட்டுக்கு திரும்பி வர வரைக்கும் அந்த விளக்கு அணையாமல் காப்பாற்றப்படணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த விளக்குக்கு எண்ணெயும் திரியும் மாற்றி அந்த நெருப்பு அணையாமல் ஜோதி அணையாமல் காப்பாற்றின்னு இருக்கிற ஒரு சம்பிரதாயம் இருக்கு. மலைக்கு போயிருக்கக்கூடிய ஐயப்பன்மார்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்படாமல் பகவான் சாட்சியா இருந்து பார்த்துட்டு இருக்கான் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் சாட்சி தீபம் ஏற்றி வைக்கக்கூடிய வழக்கம். எல்லாத்துக்கும் பகவான் சாட்சியா இருக்கானே, இந்த மலைக்கு போகக்கூடிய ஐயப்பன்மார்களுக்கு துணையா பகவான் தன்னுடைய பரிவாரங்களை அனுப்பி வைக்கிறான் அப்படிங்கிறதுக்கு சாட்சியா அந்த விளக்கு ஏற்றப்படுறது. அதே போல வாசல்ல புறப்படும் போது ஒரு தேங்காய் உடைக்கிறோம். அது எதுக்காக அப்படின்னா, பழைய காலத்தில் உள்ள முறையில என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு சின்ன கல் எடுத்து அந்த கல்லுல மஞ்சள் தடவி அந்த கல்லுல பகவானுடைய பரிவார கணங்களுக்கு தலைவனா இருக்கக்கூடிய karuppaswamy, அந்த karuppaswamy அதில் இருக்கிறதா பாவிச்சு அவனுக்கு முன்னாடி இந்த தேங்காயை உடைப்போம். எப்போ அந்த தேங்காயை உடைக்கிறோமோ அப்போ யார் மலைக்கு போறானோ அவனுடைய குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை karuppaswamy ஏத்துக்கிறாராம். அதே karuppaswamy தான் பதினெட்டாம் படிக்கு காவலா அங்க சபரிமலையில இருக்கார். பதினெட்டாம் படி ஏறுறதுக்கு முன்னாடி அவரையும் வணங்கி அங்க ஒரு தேங்காய் உடைச்சிட்டு அவருடைய அனுமதியோட அந்த பதினெட்டாம் படியை ஏறுறோம். சுவாமி தரிசனம் முடிச்சு திரும்பி வந்த உடனே தன்னுடைய வீட்டுக்கு காவலா இருந்து குடும்பத்தை ரட்சணம் பண்ணி இருக்கக்கூடிய அந்த கருப்பனுக்கு மறுபடியும் நன்றி சொல்லி இன்னொரு தேங்காய் உடைச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்குள்ள ஏறணும். இதுதான் சரியான முறை. அப்போ எந்த ஒரு ஐயப்பன்மார் மலைக்கு கிளம்பி போனாலும் அவர்களையும் அவருடைய குடும்பத்தினரையும் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை பகவானுடைய பரிவார கணங்களும் அதுக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய கருப்புசாமியும் ஏத்துக்கிறார் அப்படிங்கிறது இதுல இருக்கக்கூடிய விஷயம். அப்படி நான் ஏற்கனவே சொன்னது போல கட்டு நிறைச்சு ஒருத்தன் கிளம்பிட்டான் அப்படின்னா அவனை நோக்கி யாரு கவலைப்படுறாளோ இல்லையோ பகவான் கவலைப்பட்டு இருக்கானோ. ஒரு இருமுடி கட்டியாச்சு அப்படின்னா அந்த இருமுடி நம்மளை நோக்கி வரணுமே அப்படின்னு சொல்லி பகவான் அங்க சபரிமலையில காத்துட்டு இருக்கானோ. எப்ப இந்த இருமுடி நம்மளை வந்து சேரும், எப்போ அந்த அபிஷேகத்தை நம்ம ஏத்துன்னு இவனுக்கு அனுகிரகம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சுவாமி காத்துட்டு இருக்கான். பழைய காலத்து வழக்கம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு காரணத்தினால யாத்திரை மேற்கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஐயப்பன்மாருக்கு அந்த யாத்திரையை தொடர முடியாத சுச்சுவேஷன் ஏற்பட்டாலும் கூட அந்த இருமுடி பகவானை சென்று அடைஞ்சிருமா. எருமேலியில சபரிமலையுடைய வெளிச்சப்பாடு ஸ்தானத்துல இருக்கக்கூடிய கொட்டாரக்கர அரியரையர், காளார்காடு அப்புயர் போன்ற பெரிய மகான்கள் எல்லாம் எருமேலியில் இருப்பா. இப்போது மாதிரி நினைச்சபடி மலைக்கு போயிட முடியாது. மகர விளக்குக்கு மட்டும்தான் மலைக்கு போக முடியும். மகர விளக்குக்கு போகக்கூடிய காலத்துல இவர்களிடத்துல வந்து நமஸ்காரம் பண்ணுவாளாம். இவர்கள் உத்தரவு கொடுத்தால்தான் தொடர்ந்து sabarimala yatra நடக்கும். நம்முடைய விரதத்துல ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன குறை இருந்தது அப்படின்னா இவர்கள்ட்ட உத்தரவு கிடைக்காது. அப்போ நம்முடைய விரதம் கொஞ்சம் சரியில்லாம போனா கூட அந்த காற்று நமக்கு ஏதாவது அநேக விதமான அதிசயங்கள் sabarimalai காட்டிலையும் பெரிய பாதையிலையும் பக்தர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தொடர்ந்து பார்ப்போம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.